அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். சமுதாய பிரச்சனையும் சட்ட பிரச்சனையும் நம்ம தொடர்ந்து பதிவுகளை போட்டு கொண்டிருக்கிறோம், சட்டப்படியான பதிவுகள். இன்னைக்கு சிவகாசியில் ஐந்து தற்கொலைகள், அதாவது கந்து வட்டியின் காரணமாக ஐந்து தற்கொலைகள் நடந்த விஷயங்களை பற்றி நிறைய செய்திகளாக நம்ம பேப்பரில் நியூஸ்லலாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கந்து வட்டி பிரச்சனையை பற்றிய விஷயங்களைத்தான், சட்ட ரீதியான விஷயங்களைத்தான் நான் பார்க்க போகிறோம். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. அவர்களும் அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஏன்னா சட்டங்கள் தெரிந்து கொள்வதனால் நிறைய விஷயங்களில் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கான வழிவகை உண்டு, தைரியமாக இருப்பதற்கான வழிவகை உண்டு. இப்போது சப்ஜெக்டுக்கு வருவோம். இந்த சிவகாசியில் கடந்த சில நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஐந்து தற்கொலைகள் கந்துவட்டி காரணமாக நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு கிராமத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள், அதாவது எங்களோட கிராமத்தில் வராதிங்க, இப்போ மழையின் காரணமாக பட்டாசு தொழிற்சாலைகள் வேலை இழப்பு இருப்பதனால கடன்களை திருப்பி கொடுக்க முடியல, அதனால் ஒரு ரெண்டு மாதம் டைம் கொடுங்கன்னு அந்த கிராமத்திற்கு முன்னாடியே வந்து அறிவிப்பு பலகை வைத்த இதுவெல்லாம் நியூஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். நீங்களும் நண்பர்கள் பார்த்துருப்பீர்கள். இந்த கந்து வட்டி பிரச்சனையை பற்றி தயவு செய்து நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. ஏன்னா ஒரு ஒரு உயிரும் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் நம்மளுடைய உழைப்பு எல்லாம் தேவையில்லாமல் யாருக்கோ ஒரு பலனாக போய்விடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் போயிட்டு பொதுவாக வந்து பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா டெபாசிட்டுக்கு இப்போ அதிகபட்சமாக ஏழு பர்சன்ட் கொடுக்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஏழு பர்சன்ட் அவ்வளோதான் பேங்க்கு தராங்க. Tamil Nadu lending act, Tamil Nadu lending act, அதாவது இந்த கடன் கொடுக்குற சட்டத்தை பொறுத்தவரையில் ஒரு மாதத்துக்கு ஒரு ரூபாய் வட்டி தான் கொடுக்க முடியும். ஸோ அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே வட்டி கொடுக்க முடியாது, வட்டி வாங்க முடியாது. அதை வட்டி வாங்க முடியாது, அதான் அதை சட்டமே, அது அதுதான் விஷயமே. வாங்குறது வட்டி வந்து பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு மேலே வாங்க முடியாது. அதே போல் ரிசர்வ் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபைனான்ஷியல் இன்ஸ்டியூட்னு சொல்லுவோம். உங்களுக்கு bike loan, car loan, T V loan இந்த மாதிரிலாம் தராங்கன்னா அவங்க வருஷத்துக்கு பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வட்டி வாங்க முடியாது. அப்படின்னா மாதத்துக்கு ஒன்று புள்ளி அஞ்சு ஒன்றரை சதவீதம் தான் வாங்க முடியும். இதெல்லாம் சட்டம் இருக்கிறது. ஆனால் என்ன விஷயம் இப்போ பிரச்சனைன்னா, நம்மளுடைய அறியாமை. நல்லா படிச்சிருப்பாங்க. இப்போ இறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர் கூட இறந்துருக்காங்க. ஸோ நல்லா படித்தவர்கள், ஆனால் சட்டங்கள் தெரியாதவர்கள், சட்டங்கள் புரியாதவர்கள், இவங்க தான் இந்த மாதிரி தவறான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. குழந்தை கூட இறந்து போயிருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சட்டத்தை தெரிந்து கொண்டால், சட்டத்தை புரிந்து கொண்டால் நாம் எதுவாக இருந்தாலும் எதிர்த்து நிற்பதற்கான வழிவகை உண்டு. அதாவது தமிழ்நாடு லெண்டிங் ஆக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு பணம் வாங்குறீங்க, வாங்கும்போது அதாவது நீங்கள் வாங்கின பணத்தை விட ரெண்டு மடங்கு வட்டி கட்டிட்டீங்கன்னா அவ்வளோதான், திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அசல் ப்ளஸ் ஒரு தொகைக்கான வட்டி, அவ்வளோதான். அதுக்கு மேலே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சட்ட ரீதியாக நீங்கள் போராடலாம். அதே போல் ஒரு சதவீதம் வட்டிக்கு மேலே வாங்கினா அது கந்து வட்டியில் வந்துடும். That means Tamil Nadu lending act. இப்போது க இதில் அந்த ஃபைனான்சியல் இன்ஸ்டியூட் பதினெட்டு பர்சன்ட்டுக்கு மேலே வட்டி வாங்குவதையும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பதினெட்டு பர்சன்ட்டுக்குள்ளே தான் வாங்க முடியும் அவங்க, அதுக்கு மேலே வாங்குறதுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு கிடையாது. ஸோ இதெல்லாம் தெரிவதில்லை. தெரியாமல் நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி அர்ஜென்ட்டு இன்றைக்கி வாங்கணும், அஞ்சு பைசா வட்டி, அதாவது மாதத்துக்கு அஞ்சு பைசா, மாதத்துக்கு பத்து பைசா, மாதத்துக்கு மீட்ரு வட்டி, மாதத்துக்கு தண்டல், இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். நிறைய நண்பர்கள்லாம் என்கிட்ட கேட்கும்போது நான் தெளிவாக சொல்லுவேன், கந்து வட்டி ஆக்டு தமிழ்நாட்டில் வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு லெண்டிங் ஆக்டு, அதை வச்சு நாம் வந்து கேஸ் போடலாம், பார்ப்போம். இப்போ தமிழ்நாடு கந்து வட்டி ஆக்ட் வந்த பிறகு கந்து வட்டி ஆக்டு தமிழ்லேயே நிறைய பேருக்கு கிடைக்கிது. புக்கை வாங்கி படிக்க. சட்டம் வந்து இப்போ எல்லாமே எல்லா லாங்குவேஜ்லேயும் கிடைக்குது. தெலுங்கில் கிடைக்குது, ஹிந்தியில் கிடைக்குது, எல்லாத்துலேயுமே கிடைக்குது. முன்னாடி மாதிரி கிடையாது. வாங்கி உங்களுடைய லாங்குவேஜில் நீங்கள் படித்து பார்த்தாலே போதும். கந்து வட்டி ஆக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அரசாங்கம் கவர்மெண்ட்டு நிர் நிர்ணயிக்கிற சட்டம் அதை தாண்டி வாங்க முடியாது. ஸோ என்னுடைய இதில் சொல்கிறது என்னென்னா, பதினெட்டு பர்சன்ட் மாதத்துக்கு ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேலே வட்டி வாங்கினால் செல்லாது. அதுக்கு மேலே வாங்கினா கந்து வட்டின்னு வந்துடும். ஸோ அந்த கந்து வட்டி ஆக்ட் அது மாதிரி வந்ததுன்னா நீங்கள் உண்மையிலே வாங்கின கடன், அதாவது ரிட்டர்னில் ஏதாவது கரெக்டாக அந்த ப்ரொசீஜராக வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ப்ரொசீஜராக நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குதுன்னா தாராளமாக நீங்கள் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டை போய் அணுகலாம். அணுகி இந்த மாதிரி இவ்வளோ கடன் வாங்கினாங்க, இந்த மாதிரி தேவையில்லாமல் நிறைய வட்டி கேட்குறாங்க, அதனால் நான் பணத்தை கொடுக்க தயாராக இருக்கிறேன், நான் பணத்தை டெபாசிட் பண்ண தயாராக இருக்கிறேன்னு நீங்கள் மனு கொடுக்கலாம் கந்து வட்டி ஆக்டில். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து சும்மா உங்களை தொல்லை கொடுத்தாங்க, வட்டி நிறைய கேட்டு தொல்லை கொடுத்தாங்க அப்படின்னா, இல்லை வட்டிக்கு வட்டி இந்த மாதிரிலாம் போடுறாங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கலாம். Police can take action. இது சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஸோ கந்து வட்டி ஆக்டை எடுத்து தயவு செஞ்சு படித்து பாருங்க. நண்பர் நண்பர் நண்பர்கள் வந்து நிறைய பேர் படிக்கிறது இல்லை, அதுதான் விஷயமே. தெரிந்து கொள்ளலாம். படிக்க தெரிலன்னா பக்கத்தில் யாருன்னா படித்து காமிங்கன்னு கேட்கலாம். அந்த காலத்தில் எல்லாருமே பேப்பர் படிக்கிறவங்க இல்லை. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு டீ கடையில் ஒரு பேப்பர் ஒருத்தர் படிப்பார், அவரை சுற்றி பத்து பேர் இருபது பேர் உட்காந்துருப்பாங்க.
ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்தது, நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கும் கிராமங்களில் அந்த மாதிரி விஷயங்களை நம்ம பார்க்குறோம். டீ கடையில் ஒருத்தர் பேப்பர் படிப்பார், எல்லாரும் பார்ப்போம். அது மாதிரி ஏன் சட்ட புத்தகத்தை படிப்பதற்கு என்ன விஷயம்? பெரிய கதைலாம் கிடையாது. கந்துவட்டி புக்கு ஆக்டெல்லாம் வந்து ரொம்ப சின்ன ஆக்ட். தமிழில் இருக்குது, இங்கிலீஷில் இருக்குது, என்னென்ன லாங்குவேஜ் வேணுமோ எடுத்து வாங்கி படிக்கலாம். ஸோ அதில் நிறைய ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. அதாவது உங்களை எக்ஸ்ப்ளாய்டேஷன், அதாவது உங்களை உறிஞ்சுகின்ற அட்டைப்பூச்சி போல் உறிஞ்சுகின்ற மனநிலையில் இருக்கிறவர்கள், வட்டி கொடுக்க வட்டிக்கு பணம் கொடுப்பவர்கள் அந்த மாதிரிலாம் செய்ய முடியாது. அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அவர்கள் அவர்கள் வந்து சிறைக்கு செல்வார்கள். அந்த மாதிரி சூழ்நிலைகள் அதில் இருக்கிறது. சில பேர் என்னென்னா, நம்ம வாங்கிட்டோம், வாங்கினதை வந்து நம்ம பேச்சுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தாகணும் அப்படின்ற ஒரு ஒரு என்ன சொல்கிறது, நான் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று இருக்கிறீர்கள். நீங்கள் நேர்மையாக தான் இருக்கிறீங்க, பணத்தை திருப்பி கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்கிறது. பணத்தை திருப்பி கொடுக்காததுனால்தான் இந்த தற்கொலை முடிவுகள்லாம் வருகிறது. இது ஒரு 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 பக்கத்தில் கோழை கோழைத்தனமான ஒரு விஷயம் என்று நான் சொன்னாலும், ஒரு வகையில் அவர்கள் நேர்மையாக இருக்க முயற்சி செய்கிறார்கள். முடியாத பட்சத்தில் உயிரையே மாய்த்து கொள்ளுகின்ற விஷயங்களை செய்கிறார்கள், இந்த மாதிரி சிவகாசி சம்பவம் போல். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உண்மையிலேயே நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன் இருக்கிறது என்றால் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. இல்லை உங்களால் கொடுக்கவே முடியலன்னா தற்கொலைக்கு போக வேணும்னு அவசியம் இல்லைங்க. அதுக்கும் சட்டத்தில் இடம் இருக்குங்க. எல்லோ நோட்டீஸ் கொடுக்கலாம். எல்லோ நோட்டீஸ்ன்றது மஞ்சள் நோட்டீஸ். என்னால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுன்னு தாராளமாக உங்களுடைய வழக்கறிஞர் யாருன்னா ஒருத்தர் வழக்கறிஞர் பார்த்து அவங்க மூலியமாக நோ நோட்டீஸ் கொடுக்கலாம். வழக்கறிஞருக்கு ஃபீஸ் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா கூட நீங்கள் வந்து சட்ட உதவி மையம்னு ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு கோர்ட்லேயும் போய் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. சட்ட உதவி மையத்தின் மூலமாக எதனா ஒரு வழக்கறிஞர் நியமித்து நீங்கள் கொடுக்கலாம். அதாவது உண்மையில் எனக்கு கொடுக்கக்கூடிய அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, அப்போ தாராளமாக சட்டம் என்ன சொல்லுகிறது, தாராளமாக மஞ்சள் நோட்டீஸ், எல்லோ எல்லோ நோட்டீஸ்னு சொல்லுவோம், அது வந்து இன்சால்வன்சி நோட்டீஸ்னுவோம், கொடுத்துட்டு தாராளமாக வழக்கை தொடரலாம். அந்த வழக்கை தொடர்ந்தால் உங்களை யாரும் வந்து கேட்க முடியாது. ஆனால் உண்மையிலே உங்கள் பேரில் சொத்தோ உங்கள் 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 நீங்கள் ஏதாவது பணமோ மறைச்சி வச்சுருந்தோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடாது. அதில் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. What ever it is, நான் என்ன சொல்கிறேன்னா தற்கொலையை காட்டிலும் இந்த மாதிரி சட்ட நடவடிக்கை என்பது தாராளமாக எடுக்கலாம். அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது அதிகப்படியான வட்டி உங்ககிட்ட வசூல் பண்ணுறாங்களா, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் போகலாம். அது மட்டும் இல்லாமல் பணமே கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்றால் go to the insolvency case, அதை தாராளமாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சட்ட வழிமுறைகள் இருக்கிறது. இதை தயவு செய்து நண்பர்கள் வந்து இதை கேட்குறவங்க, சார் எனக்கு கடன் இல்லை, நான் வாங்கிறது இல்லை, அதனால் இந்த பதிவு எனக்கு தேவைப்படாதுன்னு நினைக்காதீங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி கடனில் பிரச்சனைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பூஸ்டர் கொடுங்க. அதாவது கடனை வாங்கினால் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கிறது, அதை கொடுக்க வேண்டும் என்கின்ற சூழ்நிலை இருந்தால் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, கொடுக்குறோம். முடியாத பட்சத்தில் தற்கொலை என்கின்ற அந்த கடைசி முடிவை எடுக்காமல் அதற்கு முன்னாடி சட்டங்கள் நிறைய விஷயங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கிறது. நம்ம இந்திய அர அரசியலமைப்பை பொறுத்த வரைக்கும் அதை ஒட்டிய சட்டங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அற்புதமான சட்டங்கள். அதை நாம் பயன்படுத்துவதில்லை, அதான் விஷயம்.
நம்ம ஒருத்தர் நம்மளுக்கு கெடுதல் செய்கிறாங்கன்னா நம்ம போய் அவங்க பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம். ஒரு ரவுடி நம்மளை மிரட்டுறான்னா அவனை போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம். சரி, அவனை அவன் மிரட்டுறான், இந்த ஐயாயிரமோ பத்தாயிரமோ கொடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நினைப்பு தான் தவறு. நீங்கள் அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த ரவுடிகளும் கிரிமினல் ஆக்டிவிட்டி பண்ணுறவங்களும் பெருகி கொண்டே போவார்கள். நீங்கள் அவங்கள எதிர்த்து நின்னீங்கன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக பயம் வரும் அவங்களுக்கு, அப்போ குறைய ஆரம்பிப்பார்கள். ஸோ தற்கொலை என்பது தீர்வில்லை. அதே போல் இந்த கந்து வட்டி சட்டத்தை தயவு செஞ்சு எல்லாருமே படிங்க. நீங்கள் வட்டிக்கே பணம் வாங்காதவராக இருந்தாலும் படிங்கள், அதுதான் ஒரு முக்கியமான விஷயமே. நண்பர்களே, வேறு எதனா டவுட் இருந்தால் கூட எனக்கு ஃபோன் அடிங்க. என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற பதிப்புகளை பாருங்கள், உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள். மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.